அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே நிகழப்போகிறது. ஏறத்தாழ ஒரு 5-6 வருடமாகவே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவு செலவு செலவுன்னு ஏதோ ஒரு செலவு, கையில் பணம் தங்காமல் போயிட்டே இருக்கும். அது இன்னொரு 2 வருஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். கோச்சாரத்தில் குருபகவான் தன்னுடைய ராசிக்கு 12வது வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் வரும்போது பணம் தண்ணியாக செலவாகும். வருமானம் எந்த அளவு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் வரும். இந்த ஆண்டு குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 1, 2 பாதத்திலும் இந்த 3 நட்சத்திரங்களை அடுத்த ஓராண்டு காலம் குருபகவான் கடக்கப் போகிறார். ஒரு 120 நாட்களுக்கு வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். அந்த காலகட்டத்தில் 12 ராசி அன்பர்களுக்குமே பணப்பிரச்சனை தீரும். தனக்காரகன் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே தனஸ்தானத்திலே அமரும்போது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. திருவாதிரை சுவாதி சதயம் ராகு நட்சத்திரம்.
எதையும் எளிதில் நுண்ணறிவுடன் ஆராயும் திறன் உண்டு. வெளிப்படையாக இந்த நட்சத்திரக்காரர்களை புரிந்து கொள்ள முடியாது. மனம் ஒரு நிலையில் கட்டுப்பட வேண்டும். உண்மைக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடும்போது உலகமே உங்களை உற்று நோக்கும். காதல் திருமணம் உண்டு. தாய் மாமியார் மன நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் அம்மா உங்களுடைய மாமியாரை மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மை தவறினால் நிம்மதி குறையும். இன்னொரு 2 வருடங்களுக்கு குருபகவான் விரயத்திலும் ஜென்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நித்தமும் தினமும் ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட வேண்டும். ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை தினந்தோறும் உச்சரிக்க வேண்டும். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் மட்டுப்படும், குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். திருவாதிரை நட்சத்திர அதிபதி மிதுன ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். 10ஆம் வீட்டிலே பாம்பு கிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வளைவு நெளிவு இல்லாமல் ஒரு ஸ்டெடியாக, ஒரு திருப்தியாக, உண்மையாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா 10ஆம் இடம் என்பது உங்கள் ராசிக்கு தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். 10ஆம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பதவியில், வேலையில், தொழிலில் கண்ணு கருத்துமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் விரயத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசிக்கு பாதகாதிபதி, உபய ராசி உபய லக்கணத்திற்கு பாதகாதிபதி விரயத்திலே மறையும் போது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள், காதலர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டில் கேஸு நடந்து கொண்டிருப்பவர்கள் சில பேருக்கு ஜீவனாம்சம் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பாரி செய்ய போகிறார். திடீர் பண வரத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு 8ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், எதிர்பாராத வலி, வேதனை, அசிங்க அகுமானம், பிறரால் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரியான நிகழ்வுகள் கொஞ்சம் குறையும். ஏமாற்றங்கள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிக்குள் கோர்ட்டில் கேஸு போட்டு நடந்துச்சுன்னா ஜீவனாம்சம் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. விபத்துகளால் ஒரு சிலருக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. இன்சூரன்ஸ் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. குருபகவான் எட்டாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்த மாதிரி ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு பணக்காரராக கோடீஸ்வரனாக முதலாளி ஆவதற்கான வாய்ப்புகளும், விரயத்திலே குருபகவான் அமர்ந்து அஷ்டமத்தை பாரி செய்யும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. நோய் நொடி தொந்தரவுகளால் சிலருக்கு விரயச் செலவுகளும் உண்டு. சுபகிரகம் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப விரயச் செலவுகள் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஓராண்டு காலம் சொந்த வீடு கட்டுவீர்கள். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு வீட்டு மனநாச்சும் வாங்குவீங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா விவசாய நிலம் 1 ஏக்கர் 2 ஏக்கர் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 12வது வீட்டிலே குருபகவான் அமரும்போது அயன சயன போகஸ்தானம் பலமாகிறது. நல்ல உறக்கம் வரும், கட்டில் சுகம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் உண்டு. குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த வருடம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தொழில் வேலையில் உழைப்பு அதிகமாக இருக்கும், கஷ்டப்படக்கூடிய நிலை வரும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கூடுதல் சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரே கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பரமண்டு உயர் பதவி கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். 6ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நோய் நொடி தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு ஏற்படலாம். குருபகவானுடைய 5ஆம் பார்வை மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு 4ஆம் வீட்டில் மேல் விழுகிறது. அங்கே கேது பகவான் வந்திருக்கிறார். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வண்டி வாகன செலவுகள் குறையும். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் செலவுகள் குறையும்.
சுப செலவுகள் செய்து வண்டி வாகனங்களை பராமரித்து புதிய 2 வண்டி வாகனங்கள் வாங்கிவிட்டு வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக வேதனை தீரும். சுகபோக வாழ்க்கை திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு விரயத்திலே குருபகவான் அமரும்போது சுகம் மேம்படும். கோச்சாரத்திலே 9ஆம் வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியாதிபதி பாக்கியத்திலே அமர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டானது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பாக்கியாதிபதி ஆட்சி பலத்துடன் இருக்கும்போது தந்தை தந்தை வழி உறவுகளால் நன்மை உண்டு. ஒரு சிலர் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் அமையும். வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி விரயத்தில் அமரும்போது வெளிநாடு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதம். உடனே வெளிநாடு வேலை கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திசா புத்திகள் சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா குரு பகவான் ஹரிச்சந்திரனை போல் அவதிக்கு உள்ளாக்கி விடுவார். ஹரிச்சந்திரன் கதையை மிதுன ராசி என்பவர்கள் எல்லோருமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஹரிச்சந்திரன் குரு பகவான் ஜென்மராசிக்கு 12வது வீட்டிலும் ஜென்மராசியிலும் வரும்போது ஹரிச்சந்திரனை படாத பாடு படுத்தி விட்டார். ஒவ்வொரு கிரகமும் நமக்கு சாதகம் இல்லாமல் வரும்போது கெடு பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். தன பணக்காரகனே 12வது வீட்டில் வரும்போது பணம் சுப செலவு, விரய செலவு, தேவையில்லாத செலவுகளும் கூடுதலாக அடுத்த ஓராண்டு காலம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு வரப்போகிறது. அதை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நல்லது. நித்தமும் தினந்தோறும் ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. ரங்கநாதர் அருள் பரிபூரணமாக ராகு நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.